சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹமாஸின் போர் நிறுத்த திட்டம் இஸ்ரேல் பரிசீலனை, வாஷிங்டனில் இடம்பெறும் நேட்டோ உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக ஐரோப்பாவில் உள்ள ராணுவ தளங்களை இரண்டாவது அதிக எச்சரிக்கையுடன் வைத்துள்ள அமெரிக்கா, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் அமைப்பு முன்வைத்துள்ள காசா போர் நிறுத்த திட்டத்தை தீவிரமாக பரிசீலிப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு அதிகாரிகள் கூறியதாவது, காசாவில் போரை நிறுத்துவது, பிணை கைதிகளை விடுவிப்பது ஆகியவை தொடர்பாக ஹமாஸ் அமைப்பு புதிய செயல் திட்ட அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. அதை ஏற்பது தொடர்பாக ஆலோசனை நடத்த அமைச்சரவை கூட்டத்தை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூடியுள்ளார் என்று அதிகாரிகள் கூறினர். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக கத்தார், எகிப்து, அமெரிக்கா ஆகிய நாடுகள் மேற்கொண்ட முயற்சியின் பலனாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் நாள் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது இஸ்ரேல் சிறைகளில் இருந்து 240 பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு பதிலாக இஸ்ரேலில் இருந்து பிணை கைதிகளாக கடத்தி செல்லப்பட்ட 105 பேரை ஹமாஸ் அமைப்பு விடுவித்தது. எனினும் போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்ததும் காசா மீதான தீவிர தாக்குதலை இஸ்ரேல் மீண்டும் தொடங்கியது. அதன் பிறகு மீண்டும் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்காக சர்வதேச நாடுகளின் முன்னிலையில் நடைபெற்ற பலகட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியிலேயே முடிந்தன. இந்த சூழலில் காசாவில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவதற்கு வழிவகை செய்யும் 3 கட்ட ஒப்பந்த திட்டத்தை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கடந்த மே மாதம் 31ஆம் தேதி வெளியிட்டார். சண்டையை நிறுத்தி வைப்பது, 2 கட்டங்களாக இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் கைதிகளை பரிமாறிக்கொள்வது, காசாவிலிருந்து இஸ்ரேல் படையினர் திரும்ப பெறப்படுவது, மூன்றாம் கட்டத்தில் காசா புனரமைப்பு பணிகளை மேற்கொள்வது உள்ளிட்ட அம்சங்கள் அந்த ஒப்பந்த திட்டத்தில் இடம்பெற்றன. அமெரிக்காவின் இந்த ஒப்பந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக இஸ்ரேல் அரசு அறிவித்தாலும் ஒப்பந்த வரைவில் திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு கோரியதால் இந்த சமாதான முயற்சி அத்துடன் முடங்கியது. இந்த சூழலில் பைடனின் போர் நிறுத்த திட்டம் குறித்த புதிய பதிலறிக்கையை கத்தார் மற்றும் எகிப்துடன் சமர்ப்பித்துள்ளதாக ஹமாஸ் அமைப்பினர் புதன்கிழமை அறிவித்தனர். அதனை அடுத்து இந்த அறிக்கையை ஏற்பது குறித்து பரிசீலிப்பதாக தற்போது இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனால் 9 மாதங்களாக நடைபெற்று வரும் இந்த போர் முடிவுக்கு வரலாம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த 9 மாதங்களாக நடந்து வரும் போரில் சுமார் 38,011 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். 87,000க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளனர் என காசா சுகாதார அமைச்சகம் அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த போரினால் அதிகம் பாதிப்புக்குள்ளானது பெண்களும் குழந்தைகளுமே ஆவர். அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு, போர் நிறுத்த முன்மொழிவு என உலக நாடுகளும் ஐநா சபையும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர பல வகையில் முயற்சிகள் மேற்கொண்டு வந்தாலும் அது அனைத்திலும் தோல்வியடைந்துள்ளது. அதை உறுதி செய்யும் வகையில் பலஸ்தீன நகரங்களான காசா மற்றும் ரஃபாவில் உள்ள பொதுமக்களின் பலி எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் காசா நகரத்தின் பல்வேறு பகுதிகளின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 58 பேர் உயிரிழந்துள்ளனர் என காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த புதனன்று உக்ரைனுக்கு மேலும் $2.3 பில்லியன் ஆயுதங்களை அனுப்புவதாக அமெரிக்கா அறிவித்தது. வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரீன் ஜான் பியர் இந்த ஆயுத தொகுப்பில் உக்ரைனிய வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கான ஏவுகணைகள், நகர்ந்து தாக்குதலை மேற்கொள்ளும் உயர் ரக பீரங்கிகளுக்கான வெடிமருந்துகள், ராக்கெட் அமைப்புகள், பீரங்கி குண்டுகள் மற்றும் பிற முக்கியமான திறன்கள் ஆகியவை அடங்கும் என்று கூறினார். மேலும் ஜனாதிபதி பைடன் தெளிவுபடுத்தியுள்ளபடி ரஷ்யா ஆக்கிரமிப்புக்கு எதிராக உக்ரைன் வெற்றி பெறும் வரை தொடர்ந்து ஆதரவளிக்க நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்று கரீன் ஜான் பியர் தெரிவித்தார். அமெரிக்க காங்கிரஸில் நிறைவேற்றப்பட்டதிலிருந்து உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட 5வது ராணுவ ஆயுத பொதியாகும் இது என்று பென்டகன் கூறியது. மேலும் பைடன் ஏப்ரல் மாதம் $95 பில்லியன் கூடுதல் ராணுவ செலவின பொதியில் கையெழுத்திட்டார். இதில் உக்ரைனுக்கான ஆயுதங்களுக்கு $61 பில்லியன் அடங்கும். இந்த ஆயுத பொதியை அறிவித்த அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின், எந்த தவறும் செய்யாதீர்கள், உக்ரைன் தனியாக இல்லை, அமெரிக்கா அதற்கான ஆதரவில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை. கிட்டத்தட்ட 50 கூட்டாளிகள் மற்றும் பங்காளிகளுடன் சேர்ந்து இன்று ரஷ்யா ஆக்கிரமிப்பை பின்னுக்கு தள்ளவும் நாளை ரஷ்யா ஆக்கிரமிப்பை தடுக்கவும் உக்ரைனுக்கு தேவையான முக்கியமான ஆயுத திறன்களை நாங்கள் தொடர்ந்து வழங்குவோம் என்று கூறியுள்ளார். சார்லி என்று அழைக்கப்படும் தற்போதைய பாதுகாப்பு எச்சரிக்கையானது ராணுவ நேரடி மோதலில் ஈடுபடாது வெளியே உள்ள ராணுவ தளங்களில் மிக உயர்ந்த அளவிலான தயார் நிலையை குறிக்கிறது. இந்த நடவடிக்கை குறித்து நேட்டோவின் முன்னாள் தளபதியான அட்மிரல் ஜேம்ஸ் ஸ்டாவ்டிடிஸ் எக்ஸ் பதிவில், நான் 4 ஆண்டுகளாக நேட்டோவின் உச்ச நேச நாட்டு தளபதி மற்றும் அமெரிக்க ஐரோப்பிய கட்டளை தளபதியாக ஐரோப்பாவில் உள்ள டசின் கணக்கான முக்கிய தளங்களுக்கு கட்டளையிட்டுள்ளேன். எங்களிடம் நிறைய அச்சங்கள் இருந்தன, ஆனால் இந்த அளவிலான எச்சரிக்கை எதுவும் தேவையில்லை. தெளிவாக ஆழ்ந்த கவலை உள்ளது, அது நான் பார்க்கும் எல்லாவற்றுடனும் ஒத்துப்போகிறது என்று எழுதினார். ஏகாதிபத்திய சக்திகளை உலுக்கி வரும் ஆழமான அரசியல் நெருக்கடிகளுக்கு மத்தியில் நேட்டோ நாடுகளின் தலைவர்கள் அடுத்த வாரம் வாஷிங்டனுக்கு வரவுள்ளனர். பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் கடந்த வார இறுதியில் நடந்த முதல் சுற்று தேர்தலில் பேரழிவு தரும் பின்னடைவை சந்தித்தார். அதன் இறுதி சுற்று வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. அதே நேரத்தில் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் வருகிற வியாழன் பிரிட்டிஷ் தேர்தலில் இதே போன்ற தலைவிதியை நோக்கி செல்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கடந்த வாரம் தனது முதுமையை அம்பலப்படுத்திய பேரழிவுகரமான விவாதத்தை தொடர்ந்து தனது சொந்த கட்சி மற்றும் ஊடக உறுப்பினர்களிடமிருந்து ராஜினாமா செய்யும்படி அதிகமான அழைப்புகளை எதிர்கொள்கிறார். இவை அனைத்தையும் பொருட்படுத்தாமல் நேட்டோ சக்திகள் போரில் தங்கள் ஈடுபாட்டை அதிகரிக்க உறுதியாக உள்ளன. உக்ரைனின் நேட்டோ உறுப்புரிமைக்கு வாஷிங்டன் உச்சி மாநாடு ஒரு பாலத்தை நீட்டிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அமெரிக்க தலைமையிலான நாடுகளின் கூட்டணி பெருகிய முறையில் போரில் நேரடியாக பங்கை வகித்து வருகிறது. பென்டகன் செய்தி தொடர்பாளர் பாட் ட்ரைடர் வாஷிங்டன் உச்சி மாநாட்டின் இலக்குகளில் நம்பகமான தடுப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான புதிய நேட்டோ திட்டங்களை செயல்படுத்துவதை உறுதி செய்தல், உக்ரைனுக்கான நீண்டகால ஆதரவை வலுப்படுத்துதல் மற்றும் நேட்டோவில் அதன் எதிர்கால உறுப்பினரை மேம்படுத்துதல் ஆகியவை அடங்கும் என்றார். முன்னாள் CIA அதிகாரியும் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் பணியாளருமான எரிக் சியாரமெல்லா வரவிருக்கும் உச்சி மாநாடு மூலம் நேட்டோ உக்ரைனுக்கான நீண்டகால ஆதரவிற்கான சில வழிமுறைகளை நிறுவனமயமாக்குகிறது. அமெரிக்கா தலைமையிலான உக்ரைனின் பங்காளிகள் ரஷ்யா தனது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கிய பின்னர் மிக விரைவாக எழுந்து நின்றது என்று கூறினார். அமெரிக்காவின் தலைமையில் உக்ரைனில் ராம்ஸ்டீன் குழு அல்லது பாதுகாப்பு தொடர்பு குழு என்று அழைக்கப்படும் பலதரப்பு மன்றம் இருந்தது. நேட்டோ நட்பு நாடுகளின் இந்த குழுவும் உலகெங்கிலும் உள்ள சில டசின் நாடுகளும் உக்ரைனுக்கான இராணுவ உதவியை திரட்ட முயன்றன. உக்ரைனியர்கள் தங்களுக்கு தேவையானதை பெறுவதற்கு இது ஒரு வழிமுறையாகும். கடந்த 6 முதல் 12 மாதங்களில் எதிர்காலத்தை எவ்வாறு திட்டமிடுகிறோம் என்பதை பற்றி சிந்திக்க தொடங்குவதற்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எனவே கூட்டாளிகள் இந்த தற்காலிக திட்டமிடலில் சிலவற்றை நீண்டகால வடிவங்களுக்கு எவ்வாறு நகர்த்துவது என்று விவாதிக்க தொடங்கினர். நேட்டோ இன்னும் இதற்கு ஒரு ஒழுங்கமைக்கும் பாத்திரத்தை வகித்து வருகிறது என்று தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் அதிபர் ஜோ பைடன், குடியரசுக் கட்சியின் வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் நேரடி விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதில் ஜோ பைடன் சிறப்பாக செயல்படவில்லை, அவர் பல இடங்களில் திணறினார். இதனால் அவர் அதிபர் தேர்தலில் இருந்து விலக வேண்டும் என்று சொந்த கட்சியை சேர்ந்த சில எம்பிக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது ஜோ பைடனுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஜோ பைடனை விட துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அதிபர் தேர்தலில் இருந்து விலக மாட்டேன் என்று ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். நான் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர், யாரும் என்னை வெளியே தள்ளவில்லை, நான் வெளியேறவில்லை, நான் இறுதி வரை இந்த போட்டியில் இருக்கிறேன். இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம். நவம்பரில் டொனால்ட் ட்ரம்பை தோற்கடிக்க எனக்கும் துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கும் உதவுங்கள். நீங்கள் எத்தனை முறை வீழ்த்தப்படுகிறீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் எவ்வளவு விரைவாக எழுந்திருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். ஒரு நாடாக நாம் வீழ்த்தப்படும் போது மீண்டும் எழுவோம், நாம் கடினமாக உழைக்கிறோம் என பைடன் மேலும் தெரிவித்தார். வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கேரின் ஜீன் பியர் கூறும்போது அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவது பற்றி ஜோ பைடனை பரிசீலிக்கவில்லை என்றார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.